Praise Lord. இன்னைக்கு ஏசப்பாவை குறித்து என்னென்னலாம் பேச போகிறோம்னு கேட்க போகிறோம். பிரைஸ் லார்ட்பா. இந்த நவம்பர் மாதத்து 1ஆம் தேதியில் ஏசப்பாவை குறித்து என்ன பேச போகிறீங்க?
குட். இந்த நவம்பர் மாசத்துல ஒவ்வொரு மாசமும் கர்த்தர், பிரைஸ் லார்ட், ஒவ்வொரு மாசமும் கர்த்தர் வித்தியாச வித்தியாசமாக நடத்துகிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
அவர் ஆதியும் அந்தமும் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய தேவன்.
ம் ம்
அவர் பேசுகிற விதம் வித்தியாசமாக இருக்குமே தவிர அவருடைய செயல்கள் எல்லாம் ஒரே நோக்கமாக தான் இருக்கும்.
ம் அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்போ அதோட காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்குள்ள எப்போதும் சமாதானம் உள்ளவனாக இருக்க வேண்டும்.
ம் ம்
சமாதானம் என்பது ஒரு முக்கியம் வாய்ந்தது கிறிஸ்துவத்தில்.
ம்
ஒரு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் சமாதானம் இல்லாமல் இருந்தால் அவர்கள் மற்றவர்களை சமாதானத்திற்கு கொண்டு வர முடியாது.
ம் ம்
அதனால்தான் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருகிறேன்.
ம் தருவேன்.
இளைப்பாறுதலுக்குள் மிக முக்கியமானது சமாதானம். அதை குறித்து தான் நம்ம பார்க்க போறோம் இந்த மாசம்.
ம் ம்
ஏசாயா 57ஆம் அதிகாரம் அதில் 19ஆம் வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, தூரமாய் இருக்கிறவர்களுக்கும் சமீபமாய் இருக்கிறவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன்.
ம் சமீபமானா?
சமீபமானா அந்த சமாதானம் நம்ம விட்டு தூரமா இருக்காது, பக்கத்திலே இருக்கும், நமக்குள்ளே இருக்கும்.
தூர். ம்
நம்ம விட்டு சமாதானம் தூரமா போயிட்டுனா நமக்குள்ள சந்தோஷம் இருக்காது, நமக்குள்ள எப்போதும் கஷ்டம், மனக்கவலை, நமக்குள்ள இருக்க கடன் பிரச்சனை, இந்த மாதிரி கஷ்டத்தை மட்டும்தான் அது சூழ்ந்திருக்கும்.
ம் ஆ ம் ம்
ஆனா சமாதானம் நம்மை சூழ்ந்திருந்தா இது நம்ம கிட்ட இருந்தாலும் இது நம்ம கிட்ட வர முடியாது.
ம் ம்
அப்பேற்பட்ட ஒரு சமாதானத்தின் பலனை இந்த மாதத்திலிருந்து சிருஷ்டிக்கப்படுது.
ம்
யாரெல்லாம் சமாதானம் இல்லாம இருக்காங்களோ, எந்த சூழ்நிலையில, கடன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, மன பிரச்சனையா இருந்தாலும் சரி, உடல் உபாதையினால இருந்தாலும் சரி, அவங்களை சுற்றி உபாதைனா நோய், அவங்கள சுத்தி இந்த சமாதானம் இந்த மாசத்துல இருந்து அவங்களுக்கு வரப்போகுது.
ம் ம் உபாதினா? ம்
இந்த கேட்கிற வீடியோ கேட்கிற யாரா இருந்தாலும், அவர்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் இப்பொழுதே இந்த வார்த்தையை கேட்கும்பொழுது சமாதானத்தை பெற்றுக் கொள்வார்கள்.
ம் ம் ம்
அவர்களை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்கிறார்.
ம்
அவர்கள் பலதரப்பட்ட பிரச்சனையில ஜனங்கள் இருந்தாலும் அதை குணமாக்கி அவர்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்க போகிறார்.
ம் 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 ஆமென்.
அவர்களுக்கு மட்டும் அல்லாமல் அவர்கள் பெற்ற சமாதானத்தை மற்றவர்களுக்கும் சமாதானத்தை கூறும் அந்த நாவை சிருஷ்டிக்க போகிறார்.
ம் நாவுனா?
நாக்கு அந்த பலனை கொடுக்க போறோம். உதடுகள், அந்த உதடுகள் எல்லாம் எப்பொழுதும் சமாதானமாக பேசும்.
ம்.
இல்லைன்னா எப்போதும் சாபமான வார்த்தை, கோபமான வார்த்தை இல்லாமல் சமாதானமான வார்த்தையை பேசக்கூடிய நாட்களுக்குள் பிரவேசிக்க போகிறது இந்த நவம்பர் மாசம்.
ம்.
ஆகையால் நாம் சமாதானம் பெற்றவர்களாக இருக்க கர்த்தர் இப்பொழுது ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வதிப்பாராக. அதற்காக ஒரு சின்ன ஜெபத்தை பண்ணி நம்ம சமாதானத்தை பெற்றுக்கொள்வோமா?
ம். ம்.
நல்ல தகப்பனே, உமக்கு நன்றியப்பா. இந்த ஏசாயா 57:57 சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படி, 17 சொல்லப்பட்ட இந்த வார்த்தையின்படி நாங்கள் சமாதானம் கூறுகிற உதடுகளை எங்களுக்கு தந்தமைக்காக நன்றி. நாங்கள் மட்டுமல்ல சமாதானத்தை மற்றவர்களும் சமாதானம் கூறத்தக்கவாறு எங்களை ஆசீர்வதித்து, எங்களை பலப்படுத்தி, எங்களை குணமாக்கி நீர் தர வேண்டும் என்று ஒவ்வொரு ஜனங்களுக்காக ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறோம். Thank you Jesus. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், Amen.
Amen.
God bless you.
Thank you.
God bless you.
Thank you. God.